பாருங்க பாருங்க, ஒரு போட்டோ எடுக்க ஒரு மணி நேரம் ஆகுது. இருங்க, கோவப்படாதீங்க.
ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா மாமா வரும்போதே அத்தா மாரியாத்தா காளியாத்தா எப்படியாவது ஜெயிச்சே வந்துரு அப்படின்றாரு. என்கரேஜ் பண்ணுங்க, உள்ள போய் நிக்க வேணாம், இங்கிட்டு வாங்க. பெரியவர்கள், விளையாடும் வீரர்கள், ரெப்பரிய தவிர மீதி எல்லாரும் வெளியில வருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எங்களது மாமா சின்னப்பாண்டி அவர்கள் சிறந்த பாடகர், அருமை மாப்பிள்ளை ரெண்டாயிரத்தி மூணில் டி ஆலங்குளம் அணிக்காக சிறப்பான ரைடராக இருந்தவர். தற்பொழுது பட்டி அணியின் உலக்கல் பாய்ஸ்.
ஏய், இங்கிட்ட வராதடா செல்வம்.
மாமா நினைச்சாருன்னா தேர்டு கியரை போட்டு அந்த
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா.
அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி பீனிக்ஸ் பி அணியினருக்கு. ஆஹா, சிறப்பான தடுப்பாட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி அணியினருக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி அணியினருக்கு.
ஆஹா, இந்த மாதிரி பிளேயரு நேத்து எங்களுக்கு கிடைக்கலையே. ரைட் அவுட். மீண்டும் மீண்டும் ராக்கெட் ராஜா மாமா அவர்கள். ஆஹா, என் மாப்பிள்ளைட்ட சுப்புட்ட கரண்டியை கொடுத்தோம்னா ஆஹா அப்படிதான். ஏய் ராக்கெட்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்த ஊரில் kabaddi பிளேயர்கள் இவர்கள்லாம். ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி பி அணியினருக்கு. எப்பா புடிச்சா நுப்பாட்டியர்னா கீழே தள்ளி விட வேண்டாம். இங்க பாருங்க, சரிங்களா, தள்ளி விட வேணாம். மதுரையில இருந்து ஆள் கொண்டு வந்திருக்கீங்களா?
மதுரை மைக் டைசன் என்ன சுலபமா
ஒன் பிளஸ் திருப்பதி மாமா அணியினர் ஒன்பது புள்ளிகளும், ஐயா அழகு அவர்கள் அணியினர் ஜீரோ புள்ளிகளும். தனது அணிக்காகவும் தனக்காகவும் ஒரு வெற்றி புள்ளியை எடுத்து செல்வாரா? சிறப்பான ஆட்டம். இரண்டு வெற்றி புள்ளிகள் ஏ அணியினருக்கு. முத்தான
இங்க வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
மீண்டும் மீண்டும் ராக்கெட்.
இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். ஆஹா, ஆளப்பா.
தனக்காக முதல் ரைடையும் தனது அணிக்காக நான்காவது ரைடையும். அருமையான ஏ அணியினருக்கு. மீண்டும் மீண்டும் ராக்கெட். அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி.
ஆஹா, வரும்போதே காளியாத்தா மாரியாத்தா எப்படியாவது ஜெயிச்சாருன்னு அப்படின்னு சாமி கும்பிட்டு கையை தூக்கி சாமி கும்பிட்டு வந்தாரு மணிமாறன் மாமா அவர்கள்.
ஏய் வேற ஆள் அனுப்புங்கடா. என்ன
ஏ அணியினருக்கு
உட்காரியா? உங்க அப்பா தான் போறாரு, உட்காரியா?
லாக் ரைடர் அவுட் ஒரு வெற்றி புள்ளி ஏ அணியினருக்கு. அவர்களின் அணியினர் பத்து புள்ளிகளும், ஐயா அழகு அவர்களின் அணியினர் ஐந்து புள்ளிகளும். காசு இருந்தா கொடுத்துருங்க ஐயா, கையை விட்டுக்கிட்டே இருக்கியே, இங்க விளையாடுங்க.
எங்களுக்கு ஊரும் இல்ல, பர்மனன்ட் பேரும் இல்ல, தட்டி கேட்க ஆளும் இல்ல, அடிக்க நேரம் இல்ல, சொந்தம் யாரும் இல்ல, சென்டிமெண்ட் எதுவும் இல்ல.
ரைடர் அவுட் ஒரு வெற்றி புள்ளி ஏ அணி பாட்டம்.
செல்வம் பின்னாடி நின்னு தள்ளி நின்னுக்க.
ஒரு வெற்றி இருக்கு. இவர் தான் போன டைம் மேட்சே ஜெயிக்க வச்சாப்புல, ஏழு பாயிண்ட் எடுத்து பாத்துக்கங்க. அருமையான தடுப்பாட்டம். ரைடர் ஏய் நப்பாட்டுங்க நப்பாட்டுங்க நப்பாட்டுங்க. விய கலர் என்ன பண்றீங்க? ஆடுங்க. மாமாவை லைட்டா உருட்டி விடுங்க. போனஸ் போனஸ் கோடே இல்லை. ஏய் நுப்பாட்டுங்க நுப்பாட்டுங்க நுப்பாட்டுங்க. சொன்ன மாதிரி அடி நொறுக்கிட்டாப்புல. ரைடர் அவுட் ஒரு வெற்றி புள்ளி ஏ அணியினருக்கு.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. இரண்டு புள்ளிகள் பி அணியினருக்கு, இரண்டு வெற்றி புள்ளிகள். நீங்க ஆடுங்க, டைம் நாங்க சொல்லுவோம். இப்ப மணி அஞ்சு மணி ஆக போகுது. மதுரை, மதுரைனா சிங்கம். எத்தனை பாயிண்ட்? ஒன்னு. ஏய், நடுவரின் ஓகே.
ஏ உட்காரு உட்காரு. ஏன்
இதற்கு அடுத்தாற் போல் ஆட இருக்கும் number seventeen, jersey number seventeen. உங்களது ஆட்டத்தை பார்க்க ஊரே காத்து கொண்டிருக்கிறது. இருங்க இருங்க, நடுவரே இறுதி முடிவு, நடுவரின் முடிவே இறுதி முடிவு. சூப்பர் ரைடு, நான்கு புள்ளிகள் ஏ அணியினருக்கு. ஜெர்சி நம்பர் செவன்டீன், அருமையான ஆட்டம். என்னப்பா ஒரு பாயிண்ட் பத்தாது மாமா, போங்க ஆடுங்க, இன்னும் மூணு பாயிண்ட் எடுங்க. பி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. புள்ளிகள். ஏய் ஹே, என்ன சிவா என்னமோ பண்ணுறீரு? இந்த இங்கிட்ட நிக்கிறவங்க கொஞ்சம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பதினெட்டு புள்ளிகளும்
செல்வம் பின்னாடி வாடா. செல்வம் செல்வம் அதான் செல்வம் லைட்டா பின்னாடி வந்துக்க.
ஒரு வெற்றி புள்ளி.
தயவுசெய்து உட்காருங்க, பின்னாடி தெரிய மாட்டேங்குது. இல்ல விலகி நில்லுங்க.
தொட்டுப்பார்.
சிறப்பான தடுப்பாட்டம், ஒரு வெற்றி புள்ளி. என்னப்பா போட்டி துவங்கி வைக்கிறீங்களா மாமா? ஆரம்பிச்ச மாமா முத்துக்குமார் மாமா உள்ளெல்லாம் இதை யூஸ் பண்ணக்கூடாது, கண்டுபிடிச்சிட்டான். ஏ புடி புடி நுப்பாட்டு. ஏன் ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளி. கரண்டி எடுத்துட்டு இங்கிட்டு இங்கிட்டு நாலு சான்ஸ் அள்ளி சட்டா சட்டார்னு அடிச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
தயவு செய்து கோர்ட்டுக்கு முன்னாடி வந்து நிக்காதீங்க.
ஆஹா, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. ரைடர் சேஃப், ஒரு வெற்றி புள்ளி. நீங்க கேளுங்க வேற ஆள் இல்லையான்னு. மாமா ராஜா மாமாவே வந்துட்டு இருக்காரு.
முத்துராஜ் பின்னாடி தள்ளிடுறா.
ஹை போனஸா? லாக்கு. ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பி அணியினருக்கு. அவசரப்பட்டுட்டே நாகசரத்துக்குமாரு. ஏ மூர்த்திலாம் அடிக்க மாட்டாப்புல அண்ணன்.
ஏய்
எங்க அண்ணன் சும்மாவா? சும்மா சொன்னியா பாத்தீங்களா? ஒரு வெற்றி புள்ளி.
ஏய் இங்க பாருடா. முத்துராஜ் பின்னாடி தள்ளிடுறா.
ஏ கை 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 கை. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. இருங்க, நடுவர் கொடுக்கட்டும், மாமா கொடுக்க கூடாது. இன்னும் கொடுக்கல. சூப்பர் ரைடு, மூன்று வெற்றி. மாமா ரகுபதி அவர்களின் அணியினர் இருபத்தி மூன்று புள்ளிகளும்.
வெளியே போயிட்டான்டா, வெளியே.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவர் வந்து கரெக்டா கொடுப்பாங்க. போச்சு. மூணு புள்ளி மூணு three plus two five point B அணியினருக்கு சூப்பர் ரைடு. ஐயா அழகு அவர்களின் அணியினர் இருபத்தி எட்டு. மாமா அந்த அணியின் கேப்டன் ஒரு ரைடு கூட போலையே.
புலிலாம் காத்திருந்ததே பாயுமா.
ஐயா வெயில் அடிச்சாலே காஞ்சிரும் புலி, காத்து அடிச்சாலும் காயாது. லைன் நம்பர் கரெக்டா பார்ப்பாங்க. நீங்க இங்க இருந்து எதுவும் சொல்ல வேண்டாம். நடுவர் இருக்காப்ல முடிஞ்சு போச்சு. இரு இரு நடுவர் நடுவர் நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
ஏய் எங்கிட்டு கையை காட்டுறா?
எங்கிட்டு கையே, இவர் இங்கிட்டு அவர் அங்கிட்டு. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி பி அணியினருக்கு. ஏ இவர்தான் அந்த டீமோட சிறந்த ரைடர். கடைசி இரண்டு நிமிடம் மூடு. மலேசியால இருந்து இதுக்காண்டியே இறக்கியிருந்தாங்க, அவரே சார்ஜ் போட்டீங்க. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி ஏ அணியினருக்கு. அவர்களின் அணியினர் முப்பத்தி இரண்டு, சாரி இரண்டு புள்ளி டிஃபரண்ட். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. டிவிலாம் இல்ல, நடுவர் என்ன சொல்றாப்லையோ அத. நடுவர் இருக்காங்க, பாத்துக்கிருவாங்க. மாமா சின்னப்பாண்டி அவர்கள். இருங்க இருங்க, டப்பு நடிக்கி என்னடா நம்மள வேற மாட்டி விட்டாங்களே.
இறங்கல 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 இறங்கல. அதெல்லாம் கரெக்டாக தான் பார்க்குறேன், கரெக்டாக தான்.
ஒரு நிமிஷம்னா அந்த லைன்ல நீங்க இருக்க முடியாது பாத்துக்கங்க, உங்களை தூக்கிட்டு போயிருவாப்ல.
ஜெய்சிங் பரிசு இருக்குது. நாங்க வணக்கம். சளி பிடிச்சிருச்சு கொஞ்சம், வா வர மாட்டேங்குது, மாத வருது. ஏய் டீம்ல இல்ல, எல்லாரையும் ரைடு விடுங்க. என்ன அப்படி பண்றீங்க? சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஆஹா, போனஸ் ஒரு வெகுமதி புள்ளி ஏ அணியினருக்கு. மாமா பிடிக்க பையன் இருக்கு. எத்தனை தடவை தான் நாலு பாயிண்ட் எடுப்பீங்க? பிடிச்சா நிப்பாட்டுங்க. ஆள் அடிச்சா மட்டும்தான் பாயிண்ட். மூன்று புள்ளிகள். Super raid மாமா. ஆள் அடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு பாயிண்ட், இல்லைன்னா அவுட்டுனா ரைடர் அவுட்டு தான். நீங்க கண்டிப்பான முறையில் ஆள் அடிச்சுட்டு தான் போகணும். ஆள் அடிக்காம போனீங்கன்னா அவுட்டு கொடுத்துருவாங்க மாமா. மண்ணின் மைந்தன் மாமா ராக்கெட் அவர்கள் ரைடர் அவுட். ஒரு ஒரு வயசுக்கெல்லாம் நீங்க ஆட முடியுமா? பாத்தீங்களா, ஆட முடியுமா ஒரு வயசுக்கெல்லாம் நீங்க? நடுவர் இரண்டு வெற்றி புள்ளிகள் மாமா. அடியா கரண்ட்ல இருக்காரு எங்க மாமா. ஜெர்சி நம்பர் செவன்டீன் மாப்பிள்ளை சுப்பு நாயக் அவர்கள். இவரு முடிய போற டயத்துல ரைடு போறாப்புல. ஆஹா, அருமையான ஆட்டம். மட்டகம் படுத்துக்கிட்டு தூக்கி போட்டாப்புல.
முத்துராஜ் பின்னாடி வாடா டேய்.
ஏ அணியினர் ஐயா அழகு அவர்களின் அணியினர் ஏழு புள்ளிகளும், பி அணியினர் மாமா ரகுபதி மாமா அவர்கள் அணியினர் இரண்டு புள்ளிகளும். புடிச்சுக்கங்கன்னு சொல்லி நிக்கிறேன் மாமா. ரைடர் அவுட் ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு புள்ளி ஏ அணியினருக்கு. விஷ்ணு எலக்ட்ரானிக்ஸ் ஓனர். ஆ ஆ, ஆஹா. என்ன இது? பாயிண்ட் எடுக்காம போக முடியாது. வெளியில அவுட்டு, வெளியில போனா அவுட்டு. ரொம்ப சிறப்பு காட்டுறல. ஐயோ இல்ல மாமா கொஞ்சம் இலஸ்டாரு கீழே விழுந்தனால. ரைடர் அவுட். மதுரை சிங்கம் அலங்கானூரின் ஆட்ட நாயகன். இங்க வேலையே இல்ல. kabaddi kabaddi எவ அவ எவ அவ எவ அவ எவ அவ ஆ, எவ அவ. ஆஹா. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி.
ஆமா, எல்லாத்துக்கும் இருக்கு.
One touch point. Biscuit சாப்பிடுதல். ஏய் கட்டிங்லாம் அவங்க போட்டுதான் வந்திருப்பாங்க, நீங்க ஏன் ஞாபகப்படுத்துறீங்க? ஆஹா, இருங்க இருங்க, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. ரைட்டு.
போ சொல்லு, போ சொல்லு, போ சொல்லு.
இந்த கட்டிங்லாம் ஞாபகப்படுத்த கூடாது விளையாடுற டயத்துல சொல்லிட்டேன்.
எடுத்துட்டேன், ஸ்டார்டிங் எடுத்துட்டேன். ஆ, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஆள் எடுக்கிற மாதிரி.
அதாவது பழமொழி ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, ஆசைப்படலாம், அம்புட்டு ஆசைப்படக்கூடாது.
அடிச்ச ரெண்டு பாயிண்ட் வீணா போச்சே. இப்ப அவங்களுக்கு லாஸ்ட் ரைடு. ஐயா அழகு அவர்களின் அணியினர் பதினான்கு புள்ளிகளும் மாமா. ஏய் இப்ப ரைடர் அவுட் தானே, பாயிண்ட் யாருக்கு? ஓகே, பி அணியினர்
டேய் அங்க பாருடா.
அம்புட்டுதான். போனஸ் பாயிண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஏண்டா போனஸ் இல்ல? ஓகே.